வணக்கம். முடியும் ஆளுநர் rn Ravi அவர்களது பதவிக்காலம். அடுத்த கவர்னர் யார் தெரியுமா? லிஸ்ட் எடுத்த amithsha. ஆனால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போட்ட திட்டம் பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். ரவீந்திர நாராயண ரவி எனப்படும் rn Ravi அவர்கள் தமிழக ஆளுநராக பணியாற்றி வருகிறார். இவர் முன்னாள் வெளியுறவுத்துறை ஐபி அதிகாரியாவார். ஏற்கனவே aalunar rn Ravi அவர்கள் நாகாலாந்து மற்றும் மேகாலயா ஆகிய மாநிலங்களில் ஆளுநராக பணியாற்றினார். இந்த நிலையில் 2021 செப்டம்பர் மாதத்திலிருந்து rn Ravi அவர்கள் தமிழ்நாட்டின் ஆளுநராக இருக்கிறார். தற்போது ஆளுநராக உள்ள rn Ravi அவர்கள் பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கியிருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் aalunar rn Ravi அவர்களுக்கும் இடையே தொடர்ந்து மோதல் போக்கு நிலவி வருகிறது. இப்படிப்பட்ட நிலையில் தமிழ்நாடு ஆளுநராக இருக்கும் rn Ravi அவர்களது பதவிக்காலம் வரும் ஜூலை மாதத்தோடு முடிவடைகிறது. இதனால் அவரின் பதவிக்காலம் நீட்டிக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதாவது ஜூலை மாதம் aalunar rn Ravi அவர்களது பதவிக்காலம் முடியும். இந்த நிலையில் அவரை ஆளுநராக நீட்டிக்க வைக்கலாமா அல்லது மத்தியில் பெரிய பொறுப்பு கொடுக்கலாமா அல்லது புதிய ஆளுநராக தமிழ்நாட்டிற்கு வேறொரு பாஜக தலையை கொண்டு வரலாமா என்று ஆலோசனைகள் செய்யப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டின் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற சில மாதங்களிலேயே aalunar rn Ravi அவர்கள் தமிழ்நாட்டிற்கு மாற்றப்பட்டார். அன்றிலிருந்து தற்போது வரை ஆளும் திமுக அரசிற்கும் ஆளுநர் தரப்பிற்கும் இடையே ஏலம் பொருத்தமாகவே உள்ளது. அதாவது இதற்கு பின்னணியில் மத்திய பாஜக அரசு தான் செயல்படுவதாக தொடர்ந்து திமுகவினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். இப்படிப்பட்ட நிலையில் தற்போது வரை மத்திய பாஜக அரசிற்கு தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சிம்ம சொப்பனமாகவே திகழ்ந்து வருகிறார். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் கூட பாஜகவிற்கு எதிராக பல்வேறு வியூகங்களை வகுத்ததில் முதலமைச்சர் mk Stalin அவர்களே முக்கியமானவராக பார்க்கப்படுகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் தற்போது தமிழ்நாட்டின் ஆளுநர் விவகாரத்தில் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளார் உள்துறை அமைச்சர் amithsha அவர்கள். இதன் மூலம் மீண்டும் தமிழ்நாட்டில் ஆளுநராக rn Ravi அவர்கள் நீட்டிக்கப்படலாம் அல்லது திமுகவிற்கு குடைச்சல் கொடுக்கும் விதமாக வேறொரு முக்கியமான நபர் ஆளுநராக நியமிக்கப்படலாம் என்றும் அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றனர். மற்றொரு பக்கம் முதலமைச்சர் mk Stalin அவர்களோ ஆளுநர் விவகாரத்தை பெரிய அளவில் கண்டுகொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. அதாவது கடந்த முறை மத்தியில் தனி மெஜாரிட்டியோடு பாஜக ஆட்சியில் இருந்தபோது தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடர்ந்து மத்திய பாஜக அரசையும் பிரதமர் Modi அவர்களையும் கடுமையாக விமர்சித்து வந்தார். இந்த நிலையில் தற்போது மத்தியில் பாஜகவின் கூட்டணி ஆட்சியே நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தற்போது பாஜக கூட்டணியில் ஆட்சி அமைக்க முக்கிய காரணமாக இருந்த ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மிகவும் நெருக்கம் என்பதால் கடந்த முறையை காட்டிலும் இந்த முறை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூடுதல் தைரியத்தோடு இருப்பதாக கூறப்படுகிறது. aalunar rn Ravi அவர்களது பதவிக்காலம் ஜூலை மாதத்தோடு நிறைவடைய போவதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.